உங்கள் உட்பட அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் பொழுது நவம்பர் 6ஆம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பிரதமை திதி இன்று மதியம் 2:55 வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கி நவம்பர் 7ஆம் தேதி காலை 11:05 வரை நீடிக்கும். கிருத்திகா நட்சத்திரம் இன்று காலை 6:34 தொடங்கி நவம்பர் 7ஆம் தேதி அதிகாலை 3:27 நீடிக்கும். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:33 வரை இருக்கும். வியதிபாத யோகம் இன்று காலை 7:04 மணி வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி நவம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 41 மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு பரிக யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் 1:33 முதல் 2:66 வரை. யமகண்ட காலம் காலை 6:39 முதல் 8:01 வரை. குளிகை காலம் காலை 9:24 10:47 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 10:19 மணி முதல் 11:20 மணி வரை மற்றும் மதியம் 15 மணி முதல் 3:29 மணி வரை. வர்ஜிய காலம் மாலை 5:01 முதல் 6:25 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:03 முதல் 5:51 வரை. அமிர்த காலம் இரவு 1:21 மணி முதல் 4 மணி வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை இருக்கும். லும்ப யோகம் இன்று அதிகாலை 3:27 வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:39. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. சந்திர உதயம் மாலை 6:18. சந்திர அஸ்தமனம் நவம்பர் 7ஆம் தேதி காலை 8:27. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை 11:47 வரை மேஷ ராசியில் இருப்பார். அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 6 நவம்பர் 2025 வியாழக்கிழமை. இன்னைக்கு உங்கள் யோசனைகளை செயலாக்கி அதை உலகத்திற்கு தெரியப்படுத்த சிறந்த நாளாகும். கூட்டங்களில் தைரியமாக உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துங்கள். ஏனெனில் இன்று உங்களோட பார்வை ஒரு முக்கிய ஒப்பந்தம் அல்லது விற்பனை முடிவை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. உங்கள் வாழ்ச்சி அன்புக்குரியவர்களுடன் கழிக்கும் நேரம், அவர்களுடன் பகிரும் சிரிப்பு, வீட்டின் வடிவு அமைதியான சூழல், இவையெல்லாம் பணத்தாலும் பொருளாலும் வாங்க முடியாத அரிய பொக்கிஷங்கள். இன்றைய நாள் உங்களுடைய உழைப்புக்கும் உறுதிக்கும் சாதகமாக உள்ளது. புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமையான முயற்சிகள் எதிர்கால வெற்றிக்கான கதவை திறக்கும். ஆனால் உங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்துவது அவசியம். ஏனெனில் பல நேரங்களில் வெற்றி மற்றும் தோல்வி இடையிலான வித்தியாசம் ஒரே எண்ணத்தின் துல்லியத்திலேயே இருக்கும். மன அழுத்தத்தை தவிர்த்து உடல் நலத்திற்கான அச்சங்களை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். அனைத்தும் தன்னிச்சையாக சீராகும். தொழிலில் சிறப்பான முன்னேற்றமும் லாபகரமான வாய்ப்புகளும் உருவாகும் நேரம் இது. ஆகவே உங்களின் திறமையால் உயர்ந்த இலக்குகளை அடைய முயலுங்கள். ஒரே கவனிக்க வேண்டியது குடும்பத்தினர் அல்லது விருந்தினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளில் மென்மை பேணுங்கள். ஏனெனில் ஒரு கடுமையான சொல் கூட உறவுகளின் இனிமையையும் வீட்டின் அமைதியையும் குலைக்கக்கூடும். இன்றைய நாள் உணர்வுகளும் அனுபவங்களும் கலந்த ஒரு இனிய பயணமாக இருக்கும். இனச்சி உங்களுக்கு பிரியமானவர் அருகில் இருந்தாலும் அவரின் இருப்பின் ஆழத்தை நீங்கள் உணர்ந்து மனதில் ஒரு இனிய நிம்மதியை பெறுவீர்கள். வேலையிலே தொடக்கத்தில் சிறிய சவால்கள் தோன்றலாம். ஆனால் மதியத்திற்குள் எல்லாம் சீராகி எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி உங்களை மகிழ்விக்கும் வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற உரையாடல்கள் அல்லது விரயம் செய்யும் பேச்சுக்களில் ஈடுபடாமல் உங்கள் நேரத்தை பயனுள்ள நோக்கங்களுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இன்று முன்னேற்றத்திற்கான புதிய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. திருமண வாழ்க்கையில் அன்பும் புரிதலும் இணைந்த ஒரு இனிமையான நேரம் உருவாகும். இதில் உறவின் வலிமை மேலும் அதிகரிக்கும். வீட்டின் மூத்தோர் வழங்கும் வழிகாட்டலும் ஆசீர்வாதமும் ஒரு முக்கிய வேலை நிறைவேற வழிவகுக்கும். அதனால் நீண்ட நாள் நிதி சிக்கல்கள் குறையும். குடும்பத்தினரிடையிலான பழைய புரிதல் குறைபாடுகள் இன்று நீங்கி வீட்டில் அமைதியும் ஒற்றுமையும் நிலைநிறுத்தப்படும். எந்த பணியிலும் ஒழுக்கத்தை கடைபிடித்து பணம் தொடர்பான முடிவுகளில் கவனமாக இருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களை பற்றி என்ன நம்புகிறீர்களோ அதே நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும். எனவே நேர்மறையான சிந்தனையுடன் உங்கள் கனவுகளை நனவாக்க முழு மனதுடன் முயலுங்கள். உங்கள் தொடர்ந்து செலுத்திய உழைப்பும் நுணுக்கமான திட்டங்களும் இப்போது பலனளிக்கத் தொடங்கும். இதன் மூலம் எதிர்காலத்தில் புதிய வாய்ப்புகளும் லாபகரமான முன்னேற்றங்களும் உருவாகும். ஒரு புதிய வேலையிலோ அல்லது திட்டத்திலோ ஈடுபடும் சந்தர்ப்பம் வரக்கூடும். ஆகவே முழுமையான தயாரிப்புடன் அதை பயன்படுத்துங்கள். வாழ்க்கை துணையின் ஒவ்வொரு செயலையும் கட்டுப்படுத்த முயல வேண்டாம். ஏனெனில் அத்தகைய அணுகுமுறை உறவின் இனிமையை குறைத்து மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம். அமைதியாக இருப்பது, தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது, தேவையற்ற மன அழுத்தத்திலிருந்து விலகி நிற்பது ஆகியவை இன்றைய நாளில் மிக முக்கியம். ஒரு தவறான வார்த்தையோ அல்லது கோபத்தின் வெளிப்பாடோ ஒருவரின் மனதை ஆழமாக புண்படுத்தக்கூடும் என்பதால் உரையாடலில் மென்மையும் புரிதலும் கடைபிடிக்கப்பட வேண்டும். எந்தவொரு தவறான புரிதலும் ஏற்பட்டால் அதை தீர்க்கும் முன் முயற்சியை நீங்களே எடுக்கவும். காதல் வாழ்க்கையில் அமைதி நிலை நிற்கும். துணையுடன் செலவிடும் இனிய தருணங்கள் உறவின் ஆழத்தை அதிகரிக்கும்.
இருப்பினும் பழைய நினைவுகள் சில நேரங்களில் மனதை தழுவிக்கொள்ளலாம். ஆனால் அந்த நினைவுகள் தற்போதைய மகிழ்ச்சியில் நிழல் வீச விடாதீர்கள். சுவாரஸ்யமாக, உங்களை சுற்றி ஒருவரின் இருப்பு பழைய இனிய நாட்களின் மென்மையான சுவையை கிளறி மனதில் ஒரு புன்னகையை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடன் ஆழமான உணர்ச்சி பிணைப்பை கொண்டிருக்கும் ஒருவரின் மூலம். பொறுமையுடன் இருங்கள். உங்கள் முயற்சிகள் தங்களுக்கான சரியான நேரத்தில் பலன் அளிக்கும். ஒரே மாதிரியான அன்றாட வாழ்விலிருந்து ஒரு சிறு இடைவெளி எடுத்து உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். உதாரணமாக, உங்கள் துணைக்கு உங்களின் இனிமையான குரலில் ஒரு பாடல் பாடி அந்த நொடிகளை நினைவாக மாற்றலாம். இன்றைய நாள் உங்கள் உறவிற்கு புதிய நிறமும் நெருக்கமும் சேர்க்கும் நேரம். உண்மையில் வாழ்க்கையை அழகாக்க வாசனை திரவியங்களோ பூக்களோ தேவையில்லை. சில நேரங்களில் ஒரு சிறப்பு நபரின் சிரிப்பு அல்லது இருப்பே அந்த மாயத்தை உருவாக்கும். சிறிதளவு கூடுதல் முயற்சி செய்தால் உங்கள் கனவுகள் எப்படி நனவாகின்றன என்பதைக் கண்டு ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் தனித்துவமான கவர்ச்சியும் நவீன ஃபேஷன் உணர்வும் இன்று பலரின் கவனத்தை ஈர்க்கலாம். ஆனால் அதே சமயம் ஒரு சவால் உங்களை சிந்திக்க வைக்கும் வாய்ப்பும் உள்ளது. நண்பர்கள், பணியாளர்கள் அல்லது அயலவர்கள் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் நேரத்தை பறிக்கக்கூடும். இருப்பினும் மன அமைதியை காக்கவும் உங்கள் மீது நம்பிக்கையை இழக்காதீர்கள். இந்த காலம் உங்களுக்கு செழிப்பும் புத்துணர்ச்சியும் தரும். முன்னைய அனுபவங்கள் உங்களுக்கு புத்திசாலித்தனமான பார்வையை அளித்துள்ளன. இப்போது அந்த ஆற்றலை சரியான திசையில் செலுத்தினால் உங்கள் நோக்கங்கள் தாமாகவே நிறைவேறும். இன்றைய நாள் உங்களை ஆழமாக புரிந்து கொள்ளவும் எச்சரிக்கையுடன் முன்னேறவும் அழைகின்றது. உங்கள் முயற்சிகளை நேர்மையாக மதிப்பீடு செய்து உறவுகள் தான் வாழ்க்கையின் உண்மையான செல்வம் என்பதை உணருங்கள். எனவே உங்கள் அன்பும் இணக்கமும் நிறைந்த உறவுகளை முழுமையாக பேணுங்கள். அதே சமயம் வெளியில் நண்பராக நடிக்கும் ஒருவரின் மறைமுக நோக்கங்களிலிருந்து கவனமாக இருங்கள். ஏனெனில் சரியான தருணத்தில் அவர் எதிர்மறையாக நடக்கக்கூடும். உங்கள் பணிகளை தாமதமின்றி நிறைவேற்றும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இதனால் மேலதிக அழுத்தம் அல்லது மேலதிகாரிகளின் அதிருப்தியை தவிர்க்கலாம். இப்பொழுது உங்கள் முழு கவனத்தையும் தற்போதைய பொறுப்புகளில் குவியுங்கள். தொழில்நுட்பம், இயந்திரங்கள் அல்லது தொழில்துறையில் பணியாற்றுவோருக்கு இன்று லாபகரமான நாளாகும். நிதி விஷயங்களில் எந்த ஒரு சட்டவிரோதமான வழிகளிலும் ஈடுபட வேண்டாம். ஏனெனில் சிறிய தவறே பெரும் சிக்கலை உருவாக்கக்கூடும். பணியிடத்தில் ஒரு திட்டத்தில் சிறிய பிழையும் மேலதிகாரிகளின் கோபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் மிகுந்த கவனத்துடன் செயல்படுங்கள். சுப நிகழ்வுகள் அல்லது ஆன்மீகச் செயல்களுக்கு செலவிடுவது மன அமைதியும் நல்ல அதிர்வுகளும் தரும். நெருங்கிய நண்பரின் ஆலோசனை இன்று உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். மேலும் நீண்ட நாள் நீடித்து வந்த எந்த ஒரு சட்டமோ சமூகமோ சார்ந்த பிரச்சனையும் இப்போது உங்களுக்கு சாதகமான திசையில் நகரும். இன்றைய நாள் உங்கள் இல்லத்தின் ஒழுங்கையும் அமைதியையும் பேண ஒரு தெளிவான திட்டமிடல வேண்டுகிறது.
சொத்து அல்லது நிலம் தொடர்பான விவகாரங்களில் சில தாமதங்கள் அல்லது தடைகள் தோன்றலாம். எனவே ஒவ்வொரு முடிவையும் ஆழமாக யோசித்தெடுங்கள். ஏனெனில் அச்சம் அல்லது மன அழுத்தம் நேரடியாக உங்கள் உடல் நலத்தையும் பாதிக்கக்கூடும். வரவிருக்கும் நாட்களில் சோர்வை தவிர்க்க இப்போது சிறிது ஓய்வெடுத்து உங்கள் ஆற்றலை பாதுகாக்கவும். ஏனெனில் விரைவில் புதிய வாய்ப்புகள் உங்கள் முன் தோன்றப் போகின்றன. ஒரு திட்டத்தில் அளவுக்கு மீறிய உழைப்பை தவிர்க்கவும். இல்லையெனில் தேவையற்ற மன அழுத்தம் அல்லது தலைவலி போன்ற சிறிய பிரச்சனைகள் எழலாம். சமநிலையுடன் செயல்படுவது இன்றைய முக்கியமான அறிவுரையாகும். அஸ்பின்றுகைந்து வியாழக்கிழமை இது வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாள் அறிவு, மதம், தானம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. சந்திரன் இன்று 11:47 வரை மேஷ ராசியில் தங்கி அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். ஆரம்ப நேரத்தில் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் நன்மை பயக்கும். இன்று செய்ய வேண்டிய 4 விடயங்களும் இன்று தவிர்க்க வேண்டிய 4 விடயங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. தானம் மற்றும் மத பணிகளை செய்யுங்கள். வியாழன் அன்று வியாழனின் அருளை பெற தானம் செய்வது மிகவும் பலனளிக்கும். மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது ஆர்த்திக் மற்றும் மன அஸ்திர்த்துவத்தை அளிக்கிறது. இது கிரக தோஷங்களை குறைத்து நிதி தடைகளை நீக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டமிடல் அல்லது முதலீட்டை மதிப்பீடு செய்யுங்கள். வைஸ் போர்ட்ஃபிரியான் யோகம் இன்று நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது வளர்ச்சி மற்றும் சுப விளைவுகளின் அறிகுறியாகும். இன்று உங்கள் நீண்ட கால முதலீடுகள் அல்லது வணிக திட்டங்களை பேத்தரோடு மதிப்பாய்வு செட்டுங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 மதியம் 12:32 எந்த ஒரு சாதகமான முடிவையும் எடுப்பது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக படிப்பில் நேரத்தை செலவிடுங்கள். வியாழன் அன்று அறிவு தெய்வமான சரஸ்வதி மற்றும் குரு வியாழன் வழிபாடு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று ஒரு புஸ்தகத்தை படிப்பது, புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது தியானம், யோகா பயிற்சி செய்வது தன்னம்பிக்கையை அதிகரித்து மனத்தெளிவை தரும். நான்காவது, உறவுகளில் நல்லிணக்கத்தையும் மன்னிக்கும் உணர்வையும் பேணுங்கள். சந்திரன் ரிஷபராசிக்குள் பிரவேசித்த பிறகு மனம் நிலையாகவும் அமைதியாகவும் இருக்கும். இன்று உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உரையாடலை மேம்படுத்தவும் பழைய கருத்து வேறுபாடுகளை களையவும் ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்படி செய்வதால் மன அமைதி கிடைப்பதுடன் தொழில் உறவுகளும் வலுப்பெறும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் 1:33 மதியம் 2:56.
எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். இந்த நேரம் அசுபமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது வணிக ஒப்பந்தம் செய்வது நஷ்டம் அல்லது தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தை திட்டமிடல் அல்லது ஓய்வுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். 2. வியாழன் தொடர்பான பொருட்களை விற்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். வியாழன் அன்று வியாழனுடன் தொடர்புடைய மஞ்சள் பருப்பு, தங்கம், மஞ்சள் அல்லது மஞ்சள் துணிகளை விற்பது அல்லது தானம் செய்யாமல் இருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இது குருவின் தாக்கத்தை குறைக்கிறது. இதனால் முடிவெடுக்கும் திறன் மற்றும் நிதிநிலை பாதிக்கப்படலாம். மூன்றாவது, கோபம் அல்லது வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சந்திரன் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மாறும்போது மனதில் இரைச்சல் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு விவாதத்திலிருந்தும் அல்லது நிதி தகராறிலிருந்தும் விலகியிருங்கள். டைனர் ஆரம்ப நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் வார்த்தைகள் உறவுகளுக்கும் வேலைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும். நான்காவது, அதிகப்படியான செலவு அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். வியாழன் அன்று பொருளை சேமிப்பதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் வியாழனின் அருளை பெற்றுத் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், ஆடம்பரம் அல்லது மற்றவர்களை கவர பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். அவ்வாறு செய்வது ராபோயே நாட்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் ஆரம்ப நேரத்தில் அவசரமாக எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சந்திரன் காலை வரை மேஷ ராசியிலும் அதன் பிறகு செல்வம் மற்றும் ஸ்திரத்தன்மையின் சின்னமான ரிஷப ராசியிலும் பிரவேசிப்பார். எனவே மதியத்திற்கு பிறகு நிதி செயல்களுக்கு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். நிதி விஷயங்களில் இன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியம் 12 மணிக்கு மேல் சந்திரன் ரிஷப ராசிக்குள் பிரவேசிக்கும் போது முதலீட்டிற்கான நல்ல நேரம் தொடங்கும். பின் இந்த காலகட்டம் சித்தாடம் நிலையான லாபம் மற்றும் நீண்ட கால நன்மைகளை குறிக்கிறது. இருப்பினும் காலை நேரத்தில் குறிப்பாக 10 முதல் 11 மணி வரை துர்முகூர்த்தம் மற்றும் குளிக காலம் காரணமாக எந்த பெரிய பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் இன்று வேகமான துறைகளுக்கு பதிலாக நிலையான மற்றும் பாதுகாப்பான துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது, வணிகம் மற்றும் லாப வாய்ப்புகள். வரியான் யோகம் நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகளின் வளர்ச்சியை குறிக்கிறது. வணிகர்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் அல்லது பாக்கிகளை பெற வாய்ப்புள்ளது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் செய்ய நினைப்பவர்கள் அபிஜித் முகூர்த்தத்தில் ஆலயம் 11:48 மதியம் 12:32 செயல்படுவது சிறுவேஸ்தமாக இருக்கும். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்கும் விஷயங்கள். இன்றைய நாள் கடன் அல்லது கடன் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவைப்படுகிறது. ராகு காலத்தில் மதியம் 1:33 2:56 யாரிடமிருந்தும் கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது நிதி இழப்பு மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும்.
இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி வாக்குறுதியையும் அல்லது கடனையும் செய்யாமல் இருப்பது நல்லது. பழைய கடனை அடைக்கும் எண்ணம் இருந்தால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். நான்காவது லாபம் மற்றும் சேமிப்பு. ரிஷப சந்திரன் மற்றும் வரியான் யோகத்தின் ஒருங்கிணைந்த விளைவு சேமிப்பும் திரட்சியும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. எதிர்காலத்திற்காக திட்டமிட்ட முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த நாள் சிறந்தது. தங்கம், நிலம் அல்லது பிற நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இது புதிய வருமான ஆதாரங்களை வந்து திறக்கக்கூடும்.